அம்மா, டாக்டர் என்னம்மா சொன்னாங்க?
உனக்கு ஒண்ணும் இல்லம்மா, உடம்பு கொஞ்சம் வீக்கா இருக்கு அவ்வளவுதான். டாக்டர் அம்மா நிறைய டானிக் எழுதி கொடுத்துருக்காங்க, இது சாப்பிட்டா எல்லாம் சரியா போயிடும்.
அப்போ எனக்கு நிச்சயமா குழந்தை பிறக்கும்ல?
ஆ, கண்டிப்பா குழந்தை பிறக்கும். ஒரு மூணு மாசம் போனா உனக்கு உடம்பு தேறிடும், அப்புறம் கண்டிப்பா குழந்தை பிறக்கும். பாப்பலாம்.
மாப்பிள, அவங்க வரும்போது வரட்டும், நீங்க குளிச்சுட்டு வாங்க, டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
இல்லை பாட்டி, சுவாத்தியம் வந்துட்டுமே.
அடடே வாங்க, எப்ப வந்தீங்க?
அதுவா, உன்னை பார்க்காம அவரால் இருக்க முடியலையா, அதான் வந்திருக்காரு.
அது ஒன்றும் இல்லைம்மா, ஆஃபீஸ் வேலையாக வந்தேன், நாளைக்கே போகணும். அத்தை, டாக்டர் என்ன சொன்னாங்க?
டாக்டர் டாக்டர் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொன்னாங்க.
ஒண்ணும் இல்லைங்க, ஹைதராபாத் டாக்டர் சொன்னதுதான். உடம்பு ரொம்ப வீக்கா இருக்குன்னு சொன்னாங்க, டானிக் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
அதானே பார்த்தேன், நம்ம பரம்பரையில எந்த பொண்ணுக்கும் இந்த மாதிரி நடந்ததே கிடையாது.
பா, கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். நான் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டு இருந்தேன். முதல்ல இந்த விஷயத்தை ஃபோன் போட்டு அம்மாவுக்கு சொல்லணும். அவங்க தான் ஒரே புலம்பல்.
போன்லாம் அப்புறம் பண்ணிக்கலாம், முதல்ல குளிச்சுட்டு சாப்பிட வாங்க.
மெதுவாக சாப்பிடலாம் சுவாதி. அத்தை, நீங்க ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, ஹாஸ்பிட்டல்ல கூட்டம் அதான்.
சரி, மாமா லஞ்சுக்கு வருவாரா?
வரமாட்டாரு. ஹெட் ஆஃபீஸ்ல இருந்து சேர்மன் வந்திருக்காராம். அவர் நைட் ஃபிளைட்டுக்கு போறாராம். அவரை வழி அனுப்பிட்டு லேட்டா தான் வருவாரு.
அம்மா அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். என்னங்க நீங்க வாங்க.
Hello,
Miss Abirami please.
yes Abirami here.
Abirami, நான் அசிஸ்டன்ட் கமிஷனர் பேசுறேம்மா.
Ah, good morning sir, சொல்லுங்க சார்.
நாச்சியப்பன் காலேஜ் கிட்ட இன்னைக்கு நம்ம டிபார்ட்மெண்ட் ஒரு என்கவுண்டர் பண்ணிருக்கோமா. ரவுடி ஆறுமுகத்தையும் அவங்க கோஷ்டியும் ஷூட் பண்ணியாச்சு. இப்ப இமிடியேட்டா உனக்கு ஒரு ஜீப் அரேஞ்ச் பண்ணி அனுப்புறேன். நீ உடனே ஸ்பாட்டுக்கு போ.
Yes sir.
நீ எடுக்கக்கூடிய வீடியோ கவரேஜும் ரிப்போர்ட்ஸ்களும் இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள சிஎம் டேபிளுக்கு போகணுமா.
ஓகே சார், நான் கிளம்பிட்டே இருக்கேன் சார்.
சார், அபிராமி இடத்த பார்க்கணும்.
கான்ஸ்டபிள் வாங்க போலாம்.
என்ன கன்றாவியோ, பொம்பளைங்க பாக்குற வேலையா இது?
அபிராமி, முக்கியமான ரோடு, பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் அதிகமா இருக்கு, சீக்கிரமா வேலையை முடிக்கணும்.
Sir. Okay sir. Okay okay
ஓகே? ஆ, யோ தள்ளுங்கயா, யோ தள்ளியா, தள்ளி போங்கயா. ஆ ஆ
sir.
உன் வேலையை முடிச்சுட்டு இமீடியட்டா ஆஃபீஸ்க்கு வந்துரு. உடனடியாக ரிப்போர்ட் ரெடி பண்ணணும். ஓகே?
Okay sir.
ஆ, Ambulance வந்தாச்சு. பப்ளிக்கை ரெகுலேட் பண்ணி பாடியை கொண்டு போயிடுங்க.
Okay sir.
என்னங்க, மாப்பிள்ள வந்திருக்காரு.
ஆ, என்னது போனதும் வந்துட்டாரு?
ஏதோ ஆபீஸ் வேலையா வந்திருக்காரா?
அப்படியா? ஆமா, டாக்டர் என்ன சொன்னாரு? டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு கேட்டேன். மஞ்சு,
தெரிஞ்சோ தெரியாமலோ நாம ஏதோ பாவம் பண்ணிருக்கோம். நாம பண்ண பாவம் நம்ம குழந்தைய தண்டிச்சிடுச்சு.
என்ன மஞ்சுளா பயமுறுத்துற? உடம்பு வீக்கா இருக்கு, குணமாயிடும்னு ஹைதராபாத் டாக்டர் சொன்னாங்க. இவங்க என்ன சொன்னாங்க? ஏன் இப்படி அழுற?
இவங்க ஒரு குழந்தைய பெத்தெடுக்கிற தகுதி நம்ம பொண்ணுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
மஞ்சுளா, இடி விழுந்த மாதிரி சொல்றியம்மா. என் பொண்ணுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாதா?
ஆமாங்க, இடிதான் விழுந்து போச்சு. சுவாதியோட கர்ப்பப்பையில ஏதோ கட்டி உருவாயிருக்கா. அது அப்படியே விட்டா கேன்சரா மாறிடும்னு டாக்டர் சொல்றாங்க. அதனால கர்ப்பப்பைய எடுக்கணுமா.
ஏன் மஞ்சுளா, இந்த கர்ப்பப்பை எடுக்காம குணப்படுத்த முடியாதா?
இல்லைங்க, இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல கண்டிப்பா ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. நம்ம பொண்ணு உயிரோட இருக்கணும்னா வேற எதையும் யோசிக்க வேண்டாம்னு சொன்னாங்க.
இந்த விஷயத்த சுவாதி கிட்ட சொல்லிட்டியா?
இல்லைங்க, உனக்கு கண்டிப்பா குழந்தை பிறக்கும்னு டாக்டர் சொன்னதா நான் அவகிட்ட சொன்னேன். அத கேட்டதோ அவ சந்தோஷத்துல துள்ளி குதிச்சா. என் நெஞ்சுதான் நெருப்பு மாதிரி எரியுது.
இந்த விஷயம் சுவாதிக்கு தெரிய வேண்டாம். தெரிஞ்சா என் சுவாதி தாங்க மாட்டான். மாப்பிள்ளைக்கும் தெரிய வேண்டாம். அழாத மஞ்சுளா, எப்பவும் போல நார்மலா இரு.
அத அப்படியே விட்டுற சொல்றீங்களா?
விதி எப்படின்னா யாரால மாத்த முடியும் மஞ்சுளா? நாம வாங்கிட்டு வந்த வரம் அப்படி. இதெல்லாம் முன்ன செஞ்ச பாவம் மஞ்சுளா, அதான் நான் சொல்லுவேன்.
ஏய் சுவாதி, விஷயம் சொல்லாம எப்படி பறக்குற?
நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க. அப்பா, ஏதாவது ஒரு டிராவல்ஸ்க்கு ஃபோன் பண்ணி ஒரு கார் அரேஞ்ச் பண்ணி தாங்கப்பா.
எதுக்குமா காரு?
அதெல்லாம் கேட்காதீங்கப்பா, எனக்கு இப்போ இம்மீடியட்டா ஒரு கார் வேணும்.
உனக்கு இல்லாதா? சரி, விஷயத்தை சொல்லாம கார் வேணும்னு கேட்டா எப்படிமா?
போயிட்டு வந்து சொல்றேனே, நீங்க காரை வர சொல்லுங்க.
அம்மா எங்க கிட்ட சொல்ல வேணாம், டிராவல்ஸ்ல கேட்பான்ல எங்க போறீங்கன்னு.
இதுதான் மாமா நானும் கேட்டேன், விஷயத்த சொல்ல மாட்டேங்கிறா.
ரொம்ப லாங் இல்லப்பா, சிட்டிக்குள்ளதான்.
சார் திவாகர், நான் ராமநாதன் பேசுறேன். ஒரு ஏசி கார் அனுப்புங்க, லோக்கல் தான், ஒன் டேக்கு. Thank you.
அம்மா, பத்து நிமிஷத்துல வண்டி வந்துடும்.
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, நீங்க வாங்க.
ஏய், எங்க போறோன்னு சொல்ல.
போகும்போது சொல்றேன், நீங்க வாங்க, வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுங்க முதல்ல.
ஏய்,
எங்க போறதுங்க எப்படி பறக்குறா?
இந்த பரபரப்பு சந்தோஷம் இதெல்லாம் நிலையா நிற்குமா மஞ்சுளா? டாக்டர் அவளை பத்தி சொன்ன விஷயம் அவளுக்கு தெரிஞ்சா திரும்ப முகத்துல சந்தோஷம் வருமா மஞ்சுளா? என்னமோ எனக்கு மனசு இல்லை மஞ்சுளா.
கோயிலுக்கு போறதுக்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணியா? கோயிலுக்கு தான் போறோம்னு மாமா கிட்ட சொல்லிட்டே வந்திருக்கலாமே.
வேண்டுதல் பலிக்கிற வரைக்கும் ரகசியமா இருக்கணும், யார்ட்டையும் சொல்லக்கூடாது. பேசாம வாங்க.
உன் வேண்டுதல் அவ்வளவு ரகசியம்னா என்கிட்ட எதுக்கு சொன்ன?
ஐயோ தப்பு தப்பு, என்னங்க இது? கோயிலுக்கு வந்து இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு. இந்த அம்மன் எவ்வளவு சக்தி உள்ளவள்னு உங்களுக்கு தெரியுமா? மனசுருகி வேண்டிக்கிட்டா எல்லாமே நடக்கும். நமக்கு என்னங்க குறை? ஆண்டவன் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்கான். ஒன்னே ஒண்ணு, குழந்தை மட்டும்தான். நம்ம ரெண்டு பேரும் தனித்தனியா வந்து வேண்டிக்கிட்டா அம்மன் குழம்பிடுவா இல்லையா? அதான் உங்களையும் கூட்டிட்டு வந்தேன். உங்களுக்கு என்ன குழந்தை வேணும்? பொண்ணா பையனா? சொல்லுங்க சொல்லுங்க.
நீ என்ன ஆசைப்படுறியோ அதுவே போதும்.
ஏன் ஆசைன்னு தனியா என்னங்க இருக்கு? என்னைக்கு உங்களுக்கு மனைவி ஆனேனோ அன்னைக்கே உங்க விருப்பம் தான் என் விருப்பமும். நம்ம வீட்டுக்கு வந்த முதல் நாள் காலையில சேப்பங்கிழங்கு பொரிச்சேன். உங்களுக்கு பிடிக்கலன்னு ஒதுக்கி வச்சிட்டீங்க, ஞாபகம் இருக்கா? அன்னில இருந்து சேப்பங்கிழங்கு நான் கண்ணிலே பாக்குறது இல்லையே. இப்படி ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. சரி அதை விடுங்க. உங்களுக்கு என்ன குழந்தை வேணும் சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
எனக்கு பிடிச்சதெல்லாம் உனக்கும் பிடிக்கும்னா நீ ஆசைப்படுறதே நானும் ஏற்றுக்கணும்ல. உனக்கு என்ன குழந்தை வேணும் அதை சொல்லு.
வயிற்றுல சுமக்கிற தாய்க்கு ஆண் குழந்தை பெண் குழந்தைன்னு என்னங்க பாகுபாடு இருக்கு? நம்மளோட முதல் குழந்தை உங்களை மாதிரியே அழகோடவும் அறிவோடவும் சிகப்பா இருக்கணும். ஜூனியர் சங்கர்.
உன் ஆசைப்படியே நானும் வேண்டிக்கிறேன். சுவாதி, என்ன இது?
எதுவும் சொல்லாதீங்க, இது ஐதீகம். அம்மா மனசு குளிர்ந்து நமக்கு ஒரு ஆண் குழந்தை கொடுப்பா. நமக்கு நல்லபடியா ஒரு ஆண் குழந்தை பிறந்தா அம்மாவுக்கு பால் அபிஷேகம் பண்றதா வேண்டிக்கோங்க.
ஹலோ
ஹலோ, நீங்க?
நாங்க பக்கத்து வீட்டுல புதுசா குடி வந்திருக்கோம்.
ஓ, மும்பையில இருந்து வந்ததை சொன்னாங்களே. ஆமாங்க, நான் சாவித்ரி.
என்னோட பேரு ராணிங்க. என் ஹஸ்பண்டுக்கு சென்னைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. அதனால தான் நானும் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்துட்டேன். மும்பையை விட சென்னை ரொம்ப அமைதியா இருக்குங்க.
நீங்க tamil தானே?
ஆமாங்க, சுத்தமான அக்மார்க் tamil. எங்க சொந்த ஊரு மதுரை. நாங்க மும்பையில எட்டடுக்கு மாடியில குடியிருந்ததுனால இந்த கோலம் போடுற வாய்ப்பே இல்ல. இங்க நீங்க போட்ட கோலம் ரொம்ப அழகா இருக்கு. சுத்தமா கோலம் மறந்து போயிடுச்சுங்க.
ஆமா, நீங்க என்ன கோலம் போட்டீங்க? ஐயோ, என்னங்க இது, புள்ளி வச்சு வச்சு அழிச்சிருக்கீங்க. கிண்டல் பண்ணதான் நினைக்காதீங்க, கொடுங்க நானே போடுறேன்.
ரொம்ப அழகா இருக்குங்க. வாங்க எங்க வீட்டுக்கு வந்து காஃபி சாப்பிட்டு போலாம்.
தாராளமா சாப்பிடலாம், ஆனா இன்னொரு நாளைக்கு.
அதெல்லாம் முடியாது, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்காக இப்பவே நீங்க வந்து காஃபி சாப்பிட்டு போறீங்க. வாங்க.
யாரு? என்ன வேணும் உனக்கு? இங்க வா. உன் பேர் என்ன?
யாருமா இந்த குழந்தை?
தெரியலப்பா.
குழந்தை அழகா இருக்குல்ல? பாப்பா, உன் பேர் என்ன? யாரோட குழந்தைன்னு விசாரிச்சு கொடுத்துருவோம். பாவம், குழந்தை வீட்டுல தேட போறாங்க.
ஹாய் அம்மு, என்ன பாக்குறீங்க? பக்கத்து வீட்டுல புதுசா குடி வந்திருக்காங்களே, அவங்க குழந்தைதான், பேரு அம்மு. இத பாரு, உங்க அம்மா வந்திருக்காங்க. அம்மு,
கொஞ்சம் அசந்த உடனே ஓடி வந்துட்டியா? ம்,
இவங்க தான் என்னோட அப்பா, இவங்க தான் என்னோட அண்ணி, இவங்க என்னோட அக்கா. இவங்க பேர் ராணி. இவங்க தான் பக்கத்து வீட்டுல புதுசா குடி வந்திருக்காங்க. காலையில கோலம் போடும்போது நாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம்.
ஓ,
உன் வீட்டுக்காரர் என்ன வேலைமா பாக்குறாரு?
பேங்க்ல ஒர்க் பண்றாரு. நானும் இந்தியன் ஆயில ஒர்க் பண்றேன். திடீர்னு அவருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. அதனால தான் நானும் மாத்திக்கிட்டு வந்துட்டேன்.
சென்னையிலேயே நல்ல ஏரியாவுக்கு தான் கொடுத்துன்னு வந்திருக்கீங்க. சிட்டிலேயே இந்த இடம் தான் அமைதியான இடம்.
வந்தப்பவே தெரிஞ்சுக்கிட்டேன் சார். இன்னும் பால் பூத்து பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் எங்க இருக்குன்னே தெரியல. முக்கியமா பால் வாங்கி ஆகணும்.
இந்த நேரத்துல பால் கிடைக்காதுங்க, சாயந்தரம் தான் வரும். இங்க இருக்கு, வேணா கொஞ்சம் எடுத்துட்டு போங்க.
மண்ணுல
வீடெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆமா, தண்ணி வசதி எப்படி?
தண்ணி அப்பப்ப வரும், மெட்ரோ வாட்டர் லாரியில வரும், லைன்ல நின்னு பிடிச்சுக்கணும். இது பாருங்க, எங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க பேசவோ பழகவோ கொஞ்சம் கூட தயங்க வேணாம்.
உங்களெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஆ, ஒரு சின்ன உதவி செய்வீங்களா?
கண்டிப்பா செய்வோம். என்ன விஷயம் சொல்லுங்க.
நாளைக்கே நான் டியூட்டியில் ஜாயின் பண்ணணும். அவரும் பேங்க்குக்கு போயிடுவாரு. நாளைக்கு ஒரு நாள் அம்மாவை பார்த்துக்கிட்டீங்கன்னா அதுவே எனக்கு ரொம்ப உதவியா இருக்கும்.
இதுல என்னங்க இருக்கு? குழந்தை பாத்துக்கிறது பெரிய கஷ்டமா? தாராளமா விட்டுட்டு போங்க. இனிமே இந்த அம்மா குட்டி எங்க வீட்டு குழந்தை. இந்தாங்க, இதுல பால் இருக்கு.